ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நிமிராஜ். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நான் போடுற ஒரு ஒரு வீடியோலையுமே ஒரு ஒரு கமெண்ட் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணே கத்திக்கால் சிறந்ததா இல்லை வெத்துக்கால் சிறந்ததா? கத்திக்கட்டுக்கும் வெத்துக்காலுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? இதில் வந்து எது ஸ்பெஷலான சண்டை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இந்த கத்திக்காலுக்கும் வெத்துக்காலுக்கும் உள்ள வேறுபாடை பற்றி சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எல்லா வீடியோலையுமே கமெண்ட் வந்துட்டு இருக்கு. பட் நமக்கு வந்து இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. வெத்துக்காலை பற்றி சொல்ல பேச சொன்னீங்கன்னா நான் இன்னைக்கு முழுக்க கூட பேசுவேன். பட் கத்திக்கட்டை பற்றி நமக்கு தெரியாது. பட் கத்திக்கட்டை சார்ந்த நண்பர்கள் எனக்கு ரொம்ப பெரிய பழ ரொம்ப பேர் பழக்கம். ஸோ அதனால் வந்து நான் என்ன பண்ணேன்னா, சரி இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா தெரியாமல் ஒரு கலையை பற்றி நம்ம பேசக்கூடாது, அது ஒரு முட்டாள்தனம். அதனால் அந்த கலையை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நண்பர்களை ஃபோன் மூலியமாவோ ஒரு சிலரை நேரில் இப்போ ரீசெண்டாக கரூர் கூட போயிட்டு நம்ம ஃப்ரெண்டுங்களை மீட் பண்ணேன். ஏன்னா அங்கே கத்திக்கட்டு அதிகம். அங்கே போய் அவங்கள மீட் பண்ணி ஸோ அதோட ப்ரீடிங் பற்றி அதோடைய அந்த கத்திக்கட்டோடைய ஒரு சில விஷயங்களை நான் அப்சர்வ் பண்ணிட்டு வந்து சொன்னேன். ஏன்னா நம்ம ஒரு வீடியோ போடுறோம், ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னும் போது அதில் உண்மைத்தன்மை இருக்கணும். ஸோ அதுக்காக சில எக்ஸசைஸ் பண்ணணும். இது வந்து என்னுடைய ரூல். நான் ஒரு வீடியோ போடுறேன்னா அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அந்த ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அவங்களுடைய ஓன் டைமை ஸ்பெண்ட் பண்ணி எனக்காக பார்க்குறாங்கன்னும் போது அது அவங்களுக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துருக்கணும், ஒரு விஷயத்தை அவங்க லேர்ன் பண்ணுற மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். சும்மா உக்காஞ்சிட்டு ஏதாவது ஒன்று பேசிட்டு போயிடக்கூடாது. டாபிக் கிடைக்கலன்றதுக்காக இது புரட்டாசி மாதம் நீங்கள் வந்து நாமத்தை போட்டுக்கோங்க, விரதம் இருங்க, பெருமாள் உங்களுக்கு அருள் கொடுப்பாரு. இது ஆடி மாதம் அம்மனுக்கு விரதம் இருங்க, அம்மன் உங்களுக்கு அருள் கொடுப்பாங்க. இந்த மாதிரி அன்வான்டாக டைம் வேஸ்ட் பண்ணி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். ஸோ அதனால் டாபிக் நம்ம ஒன்று எடுக்கிறோம் அப்படின்னும் போது ரொம்ப செலக்டடாக தான் எடுப்பேன். அதுக்கான சில எக்ஸசைஸை பண்ணி அதில் இருக்கிற சில உண்மை விஷயங்களை எடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அப்படி நம்ம ஒரு சில விஷயங்களை ஒரு சிலரை மீட் பண்ணி நம்ம இதை பற்றி கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்து தான் நம்ம பேசுகிறோம். ஸோ அதனால் இதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன், திருத்திக்கிறேன். இதில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் என்னுடைய சொந்த கருத்து, நான் தெரிஞ்சு என்னுடைய நாலேஜுக்கு ஏற்றுக்கிட்ட சில கருத்துக்களை மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஸோ கத்திக்கட்டுக்கும் வெத்துக்காலுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்றது இன்னைக்கு பார்ப்போம். இந்த வீடியோவோட கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் அதை எதனால் சொல்லியிருக்கேன்றது புரியும்.
அந்த விஷயத்தை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களுடைய மனப்பக்குவம். ஸோ நான் யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணலை. அதில் நான் ஏதாவது ஒரு தவறு சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா வெத்துக்கால் கத்திக்கால் இது ரெண்டுத்துக்குமே வேறு வேறு வரலாறு இருக்குது. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது கிடையாது. இதோடைய வளர்ப்பு முறையும் இதோடைய சண்டையிடக்கூடிய குணமும் வேறு. அதே போல தான் கத்திக்கட்டும் அதோடைய வளர்ப்பு முறை, தயார் முறை, சண்டையிடக்கூடிய குணங்கள், களம் பார்க்கும் குணங்கள் வேற. ஸோ அதனால இதை அது கூட கம்பேர் பண்ணக்கூடாது, அதை இதை கூட கம்பேர் பண்ணக்கூடாது. சிலர் என்ன பண்றாங்கன்னா கத்திக்கட்டோட பெட்டையை எடுத்து நம்ம வெத்துக்காலில் போட்டு உடைக்கலாமா அப்படின்ட்டு. அது தவறு. சிங்கம் சிங்கத்து கூட தான் இருக்கணும், புலி புலிக்கு கூட தான் இருக்கணும். இரண்டுமே பலசாலி தான், இரண்டுமே வேட்டையாடக்கூடிய குணங்கள் கொண்டது. ஸோ அதனால ரெண்டுத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. இனம் மாறிடும். இனம் மாறும்போது சண்டையிடும் குணம் மாறும். குணம் மாறுச்சுன்னா அது ப்ளஸ்ஸாகவும் அமையலாம், மைனஸாகவும் அமையலாம். ஸோ அதனால நம்ம அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்காம அதோடைய இனத்தை வழியிலேயே நம்ம போயிடணும். ஸோ இதுதான் புத்திசாலித்தனம். ஸோ இப்போ நம்ம கத்திக்கட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதோடைய வளர்ப்பு முறையை பார்த்தீங்கன்னா டோட்டலாக வேற. ஒரு காட்ட ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இதை வந்து முட்கள் முள்ளு கட்டி தான் விடுவாங்க. அதாவது இந்த மரத்தில் இந்த வேலிக்கத்தான் முள்ளு மாதிரி வருது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி முள்ளை வந்து கட்டி விடுவாங்க. அதில் வந்து ரிசல்ட் சீக்கிரம் கிடைக்கல. எப்பவுமே மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆசை இருக்கும், எதையுமே சீக்கிரம் அனு கிடைக்கணும், சீக்கிரம் அனுபவிக்கணுன்ற ஒரு எண்ணம். அதே மாதிரி வெற்றியை சீக்கிரம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால முள்ளு கட்டி விட்டாங்க. அது நாளை போக்குல உடையுது அப்படின்றதுனால ஒரு மூங்கில் குச்சியை எடுத்து சீவி அதை ஒரு பெரிய முள்ளு மாதிரி நல்லா கூர்மையாக சீவி காலில் கட்டி க களம் பார்த்தாங்க. அதுலேயும் சிலருக்கு அந்த அதுவும் போதலை அப்படின்ற ஒரு கட்டத்தில் உலோகங்களை பயன்படுத்தினாங்க. மெட்டல் மெட்டலில் இந்த மாதிரி நைஃப் மாதிரி செஞ்சு நைஃபை வச்சு கட்டி, அது இப்போ ஸ்டீலில் வருது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே கட்டி சீக்கிரமாக ரிசல்ட் பார்க்கணும்னு சொல்லிட்டு மனிதனோட ஆசைக்காக இதெல்லாம் மாறினது தான். ஸோ இப்போ நம்ம அந்த கத்திக்கட்டோடைய சில வரலாறை பார்ப்போம். கத்திக்கட்டுன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வெத்துக்காலில் பட்டாங்களை வந்து கூவுன உடனே தனிமைப்படுத்தி அதுக்கு கை தீனி கொடுத்து கை பார்த்து டப்புனிக்கு தயார் பண்ணுறோமோ அதே போல் இந்த கத்திக்கட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இளம் சேவல் <clears throat> கூவுனதுக்கப்புறம் காலில் கயிறு கட்டி கட்டுத்தரேன்னு சொல்லிட்டு கட்டி போட்டுருவாங்க. அப்படி கட்டும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது காலில் ஏதோ கட்டியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அதை குத்த ட்ரை பண்ணும், அதுலேருந்து விடுபட்டு ஓட ஆரம்பி கொஞ்சம் ட்ரை பண்ணும். இப்படியே பண்ணி பண்ணி அது ஒரு நாளை போக்கில் பழகிடும். ஸோ காலில் எது கட்டினாலும் சாதாரணமாக இருந்துக்கிற அளவுக்கு ஒரு பக்குவத்துக்கு வந்துடும்.
அப்போ களத்தில் அந்த கத்தியை கட்டும்பொழுது அது வந்து அதோடைய கான்சென்ட்ரேட் ஃபுல்லாக அந்த களத்தில் எதிரியோட எதிரி மேலே தான் இருக்குமே தவிர காலில் ஏதோ கட்டியிருக்குன்ற டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அதை பற்றின ஒரு எண்ணம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அது பட்டால இருந்து பழகிக்கிட்டு வருவாங்க. ஸோ நம்மள மாதிரியே வெத்துக்காலை போலவே அவங்களும் நீச்சல் போடுவாங்க, அவங்களும் தயார் தீனி கொடுக்குறாங்க. ஆனால் இதில் ஒரு வேறுபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெத்துக்காலுக்கு மூணு கிலோ இருக்கணும். ஏன்னா அது வந்து ரொம்ப உயரம் பறக்காது, மூணு அடி பறந்து தான் எதிரியை வந்து தாக்கும். ஆனால் இந்த கத்திக்கட்டு அப்படி கிடையாது. இப்போ நம்ம வெத்துக்காலை பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எடுத்துன்னு போய் விடுவோம், அதுக்கப்புறம் அது பறக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி ஒரு அடி டிஃப்ரெண்ட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த கத்திக்கட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி டிஃப்ரெண்ட்டில் பறந்து வந்து தாக்க ஆரம்பிக்கும். அது பார்க்கவே ஒரு தோரணையாக இருக்கும், ஒரு அழகாக இருக்கும். ஏன்னா அதோட அந்த பறவை குணம். ஆனால் பார்த்தீங்கன்னா அது அந்த எதிரியை தாக்கக்கூடிய தன்மை. நீங்கள் இந்த வேட்டை நாயெல்லாம் பார்த்துருப்பீங்க, சிங்கம் புலியை கூட பார்த்துருப்பீங்க. ஒரு மானை பார்த்துருச்சுன்னா அப்படியே பதுங்கி நிற்கும் கொஞ்ச நேரம், அப்புறமா ஓடி வந்து தாக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த கத்திக்கொட்டோட பறக்கும் திறன் பார்த்தீங்கன்னா அந்த தோரணை ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறது. நல்லா ரொம்ப ரசிச்சிருக்கேன் அந்த டப்னியை பார்த்து. அப்படியே ஓடி வந்துக்கிட்டே இருக்கும். ஓடி வந்ததுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் ரெண்டுமே பறந்து அப்படியே மீட் பண்ணும். வலுவாலாம் அடிச்சிக்காது. இந்த தாக்குற குணம் எவ்வளோ தூரத்தில் வந்தால் பறந்து வந்து தாக்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி அது நிற்கக்கூடிய தோரணை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். வெத்துக்காலுக்கு தனி ஒரு அழகு, கத்திக்கட்டுக்கு அது ஒரு தனி ஒரு அழகு. இது வந்து தன்னோட உடலை பருமனாக்கி உடலோட ஃபிட்டாக்கி ஒரு எப்படி சொல்றது ஒரு ஜும்பாடி மாதிரி நின்று காட்டு, தன்னோட இறுக்கத்தை அப்படி நின்று காட்டும் வெத்துக்கால். ஆனால் கத்திக்கட்டு பார்த்தீங்கன்னா தன்னுடைய அந்த ஒல்லியான உருவமாக இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் ஊதுன உடம்பா இருக்கட்டும், கொஞ்சம் வெயிட்டான சேவலாக கூட இருக்கட்டும், முதுகு அப்படி திரும்பி நின்று தலையை மட்டும் திருப்பி பார்த்து அந்த ஒரு கண்ணுல பார்க்கக்கூடிய அந்த ஒரு அழகு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாளோட நீட்டமா பார்க்கும்போது ரொம்ப தோரணையா இருக்கும் பார்க்கறதுக்கு. ரசிச்சிருக்கேன் நான் அதெல்லாம். அதே மாதிரி அதான் இதுல ஒரு தனி சிறப்புனா அதே மாதிரி அதுல ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி களம் பார்க்கும்போது இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம வெத்துக்காலை விட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு வெத்துக்காலை பத்தி பெருமையா பேசுறோம். வெத்துக்காலுக்கு இவ்வளவு இருக்கு, இதோட இனம் இப்படி, இதோட வளர்ப்பு முறை இப்படி, இதோடைய பாரம்பரியம் இப்படி, இதோட எப்படி சொல்ற இதுக்குன்னு தனி வரலாறு, இதெல்லாம் சொல்றோம். இதே அப்படியே அந்த கத்திக்கட்டுலையுமே இருக்கு. ஏன்னா கத்திக்கட்டுல பார்த்தீங்கன்னா ப்ரீட் பண்றாங்க. ப்ரீட் பண்ணதுக்கு அப்புறம் அது அப்பாவை போலவே நம்ம எப்படி பட்டா ஒன்று எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோமோ கலர்ல எடுத்துடலாம், அப்பாவோட கலர்லயே எடுத்துடலாம். ஆனா அப்பாவோட குணாதிசயம், அப்பாவோடைய களம் பார்க்குற திறமை, அப்பாவோட அடிக்கிற திறன், ஸோ இதே கெப்பாசிட்டியில இதே மெத்தட்ல பையன் எடுக்க முடியாது. அது ரொம்ப கஷ்டம். திரும்ப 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 எடுக்கிறப்ப எப்பயாவது ஒரு வாட்டி நம்ம கைக்கு அமையும். ஸோ அதே கஷ்டம் அவங்க கிட்டேயுமே இருக்குது. அப்பாவை போல பறக்கல பாயவன், அதை மாதிரி அறிவா செயல்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் அவங்கக்கிட்டேயுமே இருக்குது. ஸோ அதே மாதிரி ப்ரீட் பண்ணுறாங்க, இந்த கலருக்கு இதை தான் போடணும், இந்த கலருக்கு இது தான் போடணும்னு சொல்லி அவங்கக்கிட்டேயும் அந்த ஒரு நுணுக்கங்கள் இருக்குது. ரெண்டாவது, நம்ம எப்படி வெத்துக்காலுக்கு முள் சீவுறோமோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கத்தி வச்சு சீவணும், அதுக்கப்புறமா எமர் ஷீட்டு போட்டு தேய்க்கணும், அதுக்கப்புறமா பாட்டில் வச்சு கடைசியாக ஃபினிஷிங் பண்ணணும், ஃபைல் வச்சு நேர் அந்த கூறு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பாட்டில் து துகளை வச்சு அந்த பாட்டில் துண்டு வச்சு நம்ம எப்படி சீவி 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 அதை ஒரு ஷேப்பாக கொண்டு வந்து கூர்மையாக நிறுத்துறோமோ, அது எப்படி ஒரு நுணுக்கமாக பண்ணுறோமோ அதே நுணுக்கத்தில் அந்த கத்தியை கட்டக்கூடிய சில நுணுக்கங்கள் இருக்குது. எல்லாராலையுமே கத்தியை கட்டிட முடியாது. ஸோ நம்ம இங்கே என்ன அந்த எந்த அளவுக்கு நம்ம திறமையாக செயல்படுறோமோ அதே அளவுக்கு ஒரு தனித்திறன் அவங்கக்கிட்டேயுமே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னமும் நாம் வந்து வெத்துக்கால்களுக்கு அரபு சொல்லை தான் பயன்படுத்துகிறோம், தமிழ் சொல் பயன்படுத்துகிறாங்க. இந்த கொங்கு மாவட்டத்தில் மதுரை, மானாமதுரை, அப்புறம் ராமநாதபுரம் இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் வெத்துக்காலுகளுக்கு தமிழ் பேர் தான் சொல்கிறாங்க. ஆனால் கத்திக்கட்டுன்னு கத்திக்கட்டுன்னு சொன்னாலே அந்த சேவல்களுக்கு முழுக்க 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 தமிழ் பெயரை உச்சரிக்கக்கூடிய ஒரு மெத்தட் இருக்குதுன்னா அது அந்த கத்திக்கட்டில் மட்டும்தான். பூதி, கரும் சேவலை, கரு அதுக்கு தனி பேர் வரும் அவங்களுக்குன்னு, மயில், காகம், இந்த மாதிரிலாம். ஸோ அந்த பட்சிகளை பேஸ் பண்ணி அந்த தமிழ் பெயர்களை இன்னமும் நடைமுறையில் வச்சிருக்கக்கூடியவங்க வந்து இந்த கத்திக்கட்டில் இருக்கிறவங்க. நாம வந்து சில அரபு சொல்ல தான் பயன்படுத்துகிறோம். யாக்கூத், ஜாவா, அப்புறம் இந்த தும்மர், பீலா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரபு சொல் தான். ஸோ இதை வந்து நம்ம தமிழ் பேரில் கொண்டு வரணும் அப்படின்றபோது அது வந்து ஒரு கட்டத்தை தாண்டி போயிடுச்சு. திரும்பவும் நம்ம அந்த பேருக்கு மாறணும்னா அது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அவங்க வந்து காலங்காலமாக அதை அப்படியே பயன்படுத்திக்கிட்டு வராங்க. ஸோ இது இந்த வித்தியாசமும் இந்த ரெண்டுத்துக்குள்ளேயே இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த ஜாக்கி போடுற முறை ரொம்ப டிஃபிகல்ட். கத்திக்கட்டில் வெத்துக்காலில் பார்த்தீங்கன்னா இறக்கி விடுவாங்க, பறக்கும். அவங்களுக்குன்னு தனி ரூல்ஸ் இருக்குது. சென்னைக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, மற்ற மாவட்டங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. சேவல் கண்ணில் மண் விழுந்தாலோ துடைக்கக்கூடாது. ஒரு சில இடத்துல ஒரு சில இடத்துல துடைப்பாங்க, ஒரு சில இடத்துல ரெக்கை மட்டும் தூக்கி வச்சு நிற்க வைப்பாங்க, ஒரு சில இடத்துல எல்லாம் தேய்ச்சலாக விட்டு நின்னுக்கிறாங்க களத்தில் நின்றுங்கன்னு. அதே மாதிரி ஜாக்கிக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. இறக்கி விட்டாங்கன்னா அவங்க அப்படியே அதை நின்று பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இது பறக்குதா அரை பார்த்தா அது எந்த பக்கம்லாம் போதோ அது பின்னாடி சுற்றி சுற்றி வருவாங்க. சேவல் பறக்காமல் நின்றுச்சுன்னா சுற்ற ஆரம்பிப்பாங்க, தன்னோட மூமெண்ட்டை காமிச்சு சேவலை பறக்க வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நுணுக்கங்கள் சிலது இருக்குது. ஆனால் கத்தி கட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டு. அந்த காலில் கத்தி இருக்கும், அது நம்ம கையையும் வெட்டிடக்கூடாது, சேவலையும் வெட்டிடக்கூடாது. ஸோ அது பறக்கும் போதே ஒரு பற பறந்து முடிஞ்சோம் டப்புன்னு அதை கரெக்டாக அந்த வாலை பிடிச்சி நிறுத்தி அதை அந்த கத்தி காலில் படா நம்ம கையில் படாத அளவுக்கு சேஃபாக அதை கொண்டு வந்து நிறுத்தணும். சேவல் கூடவே ஓடணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணி எல்லாராலையுமே அந்த கத்தி கட்டுக்கு ஜாக்கி போட்டுவிட முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது இந்த கத்திக்கட்டில். அதாவது பார்த்தீங்கன்னா வெத்துக்காலில் நம்ம வந்து தப்பாக சொல்லலை, இதில் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வெத்துக்காலை நம்ம களம் பார்க்குறோம், அந்த களத்துக்கு போகிற சேவல் எந்த கண்டிஷனில் வேணாலும் திரும்பி வரலாம். ஒன்று கண்ணு போய் வரலாம், ரெண்டு கண்ணு போயுமே வரலாம், இல்லைன்னா நரம்பு குத்து வாங்கி க ரெக்கையோ இல்லை காலோ செயலிழந்து வரலாம். ஸோ எந்த ஆனால் உயிரோட தான் வரும். ஒரு சிலது இறக்கிறதுக்கு அது ரொம்ப ரேரு தான், ஒரு சிலது தான் களத்தில் இறக்கும். மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் உயிரோட வந்துடும். பட் என்னன்னா ரெண்டு கண்ணுமே போயிடும். அதுக்கப்புறம் அதை ப்ரீடிங் பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதை அதை வச்சு மெயின்டைன் பண்ணுறதே ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்கும். நரம்பு கால் இழுத்துக்கும். ஸோ அந்த நரம்புக்கு வைத்தியம் பண்ணணும், எல்லாமே பண்ணணும். ஸோ இவ்வளோவோ ஒரு கஷ்டம் இருக்குது. ஆனால் இது அப்படியே ஃபா இது வாங்கலேன், கத்திக்கட்டு உண்மையாகவே ஒரு வசனம், வெற்றி அல்லது வீரமரணம். இந்த வ இந்த வசனத்துக்கு தகுந்தது தொண்ணூறு சதவீதம் கத்திக்கட்டு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா களத்தில் இறங்குற சேவல் ஒன்று எதிரியை அறுத்து கொல்லணும், இல்லை தன்னைத்தானே அறுத்துக்கிட்டு கொல்லணும், இல்லைன்னா எதிரியோட கத்தில அடிபட்டு சாகணும். அங்கே டிரான்ற பேச்சு ரொம்ப குறைவு. ஒன்று போகும், இல்லைன்னா மடியும், அவ்வளோதான். ஸோ இந்த ரெண்டே ஆப்ஷன், ஒன்று வாழணும் இல்லை சாகணும், இந்த ரெண்டே ஆப்ஷனில் தான் களம் பார்க்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு போர் குணம் அப்படின்னு. அதே மாதிரி அந்த பறவையோட அழகு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ரொம்ப நமக்கு புல்லரிக்கும் அந்த களம், அந்த ஓடி வந்து பறந்து மீட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி நிறைய வித்தியாசங்கள் இப்போதைக்கு நான் இது மட்டும்தான் அப்சர்வ் பண்ணேன். ஸோ இந்த மாதிரிலாம் பற பறக்கும்போது நமக்கு எப்படி சொல்கிறதுனா, நம்ம இதை பற்றி தப்பாக சொல்லக்கூடாது, அவங்க இதை பற்றியும் தப்பாக சொல்லக்கூடாது. இரண்டுக்குமே இரண்டு வேறு வரலாறு இருக்குது, ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது கிடையாது. ஸோ அதனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நான் சொல்லணும்னு சொல்லியிருந்தல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலையில் வந்து பேன் பண்ணுறதுக்கு காரணம், தடை செய்யறதுக்கு, அதுக்கப்புறம் இதில் வந்து சில பிரச்சனைகள் இருக்குதுன்றதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அடிச்சுக்கிட்டு சாகுது, வெட்டுப்பட்டு சாகுது, நீங்கள் ஒரு ஜீவனை வந்து கொடுமைப்படுத்துறீங்க அப்படி இப்படின்ற கருணையெல்லாம் யாருக்குமே கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, யாருக்குமே அந்த கருணை கிடையாது. இது மூலியமா ஒரு வன்மம், ஒரு பகை உருவாயிடக்கூடாது. ஒரு பெட்டு வச்சு பணம் வச்சு விளையாடுறாங்க, இது ஒரு கேம்பிளிங்காகவும், ரெண்டாவது இது மூலியமா ஒரு பகை உருவாகிடக்கூடாதுன்றதுக்காக தான் இதை வந்து தடை பண்றது.
ஸோ இது வந்து நம்ம கிட்ட தான் இருக்குது. <clears throat> நம்ம என்ன பண்ணுறோம், வெத்துக்காலாக இருக்கட்டும் கத்திக்காலாக இருக்கட்டும் ரெண்டுமே ஒரு களம் பார்க்குறோம். வெத்துக்கால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே முக்கால் மணி நேரம் சண்டை போடும், இருபது நிமிஷம் ரெஸ்ட், இருபது நிமிஷம் ஃபைட்டுன்ட்டு சொல்லிட்டு. ஸோ கத்தி கட்டில் அது கிடையாது, எத்தனை எந்த நிமிஷத்தில் வேணாலும் களம் முடியலாம். அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம்னா வெத்துக்கால் நல்லா அடிச்சு அடிச்சு அடி சும்மா ரத்த குருதி கொட்ட கொட்ட களம்பாகிற பறக்குது. இதை என்ன பண்றாங்கன்னா வீடியோ எடுத்து சமூக வலைத்தளத்துல பாத்தியா என் சேவல் என்ன குத்து குத்திருக்கு, எப்படி அடிச்சு ரத்தத்தை வெளியே எடுத்திருக்கு, எந்த அளவுக்கு களம் பறந்துருக்கு, எவ்வளவு திறமையா செயல்பட்டிருக்கு அப்படின்னு நான் காலர் தூக்கி விட்டுக்கணுன்றதுக்காக அதை வந்து வீடியோவா ஷூட் பண்ணி போடுறீங்க. அதை வந்து சேவல் வட்டாரத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் பாக்குறாங்களான்றது உங்களுக்கே தெரியும், உங்கள் அறிவுக்கு எட்டும் அது. இதை வந்து எல்லாருமே பாக்குறாங்க, இந்த கலையை ஆதரிக்கிறவங்களும் பாக்குறாங்க, இதை எதிர்க்கிறவங்களும் பாக்குறாங்க. ஸோ இது மேல ஒரு வன்ம கடைசியில் நம்ம என்ன சொல்றோம், பப்ளிக்கு கல இந்த சேவல் கலையை பத்தி தெரியல, அவங்க அதனாலதான் அவங்க இதை எதிர்க்கிறாங்க அப்படின்ட்டு. அது உண்மை கிடையாது. நீங்க போடுற விஷயத்த பார்த்து ச்சே இவ்வளோ கஷ்டப்படுத்தணுமான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க வந்துடுறாங்க. ஸோ நீங்க எடிட் பண்ணுங்க, களத்தை ஷூட் பண்ணுங்க, வீடியோ ஷூட் பண்ணீங்க போடுங்க, சமூக வலைத்தளத்துல போடுங்க, பிரச்சனை கிடையாது. ஜதை பண்றதை போடுங்க, களம் ஒரு நாலு கால் பறக்கிறத போடுங்க, அதோட ரிசல்ட்டை நான் வின் பண்ணிட்டேன் அப்படின்னு கோப்பையோட நிக்கிறதோ, இல்ல சேவல் கழுத்துல மாலை போட்டு, இல்ல காசை போட்டு, இல்ல செயினை போட்டு நிக்க வைக்கிறதோ, அப்படி ஒரு வீடியோல எடுத்துப்படி இந்த களம் பறக்கிறது, அடிச்சுக்கிறது, இந்த ரிசல்ட் ஆனது ஒண்ணு ஓடிடுச்சு இல்லைன்னா ஜமீன் ஆயிடுச்சுன்னா அதை நீங்க போடலாம், <clears throat> தவறில்லை. இந்த மாதிரி குருதி கொட்ட கொட்ட நிற்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை எடிட்டிங்ல எடுத்துட்டு மேலோட்ட போட்டு நான் இன்னைக்கு வின் பண்ணிட்டேன், அபார வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போட்டீங்கன்னா அது வந்து வரவேற்கத்தக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி கஷ்டப்படுத்துற மாதிரிலாம் அந்த சீனெல்லாம் அதில் போட்டு நீங்கள் எடிட் பண்ணி கட் பண்ணாமல் அப்படியே போட்டிங்கன்னா இது வந்து நாலு பேர் எதிர்ப்பாங்கல்ல, நாற்ப நாலாயிரம் பேர் எதிர்ப்பாங்க. ஸோ அதனால இதுக்கு நமக்கு ஒரு பர்ஃபெக்டான ப்ராப்பரான ரிசல்ட் கிடைக்காது. இதுக்கு வந்து நம்ம அடுத்த களம் விடுறோம் அப்படின்னும் போது இதுக்கு கொஞ்சம் டிமாண்ட் வைப்பாங்க. இது இந்த மாதிரியெல்லாம் கஷ்டம் இருக்குது, இதுக்கு எப்படி நான் அப்ரூவல் கொடுக்குறது அப்படி இப்படின்னு சொல்ல சில டிமாண்டெல்லாம் வரும். அது நமக்கு தான் கஷ்டம். அது வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த கலையை வளர்க்கக்கூடிய அடுத்த கட்ட நோக்கத்தை வந்து தடை பண்ணிடும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கத்துக்க கத்திக்கட்டுக்கு தான் ஒரு எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி பேசுறீங்க. ஆனால் நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு வளர்ந்தது கத்திக்கட்டு மட்டும்தான். வெத்துக்கால் இன்னும் வளரலை. ஓப்பன் டாக் நான் சொல்றேன், நான் வெத்துக்காலில் தான் இருக்கேன். பட் வெத்துக்கால் பார்த்தீங்கன்னா இன்னைய வரைக்கும் இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு போகலை. ஆனால் கத்திக்கட்டு இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு போயிடுச்சு. இன்னைக்கு பிலிப்பைன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நிறைய வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா கத்திக்கட்டு தான் ஃபேமஸ். இதுக்கு கவர்மெண்ட் அப்ரூவல் இருக்குது, இதுக்கு தனி ஒரு இடம் இருக்குது, இங்கே களம் பார்க்குறாங்க, இதுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஆதரவு கொடுக்குறாங்க. ஏன்னா இதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் ரெண்டுத்தையுமே ஆதரிக்கணும். இதுக்குள்ளே இருக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கேம்பிளிங் இல்லை, இதனால எந்த ஒரு இதுக்கும் தொல்லை இல்லை, எந்த ஒரு உயிரினத்துக்கும் இது இல்லைன்னு சொல்லிட்டு அந்த குருதி கொட்டக்கூடிய அந்த ஒரு ஷார்ட்டை மட்டும் நீங்கள் எடிட் பண்ணி மேலோட்ட போட்டு பாருங்களேன், இதுக்கு நிறைய வரவேற்பு இருக்கும். ஸோ ரெண்டுமே ரெண்டு கலை தான், இரண்டு ர- கலையுமே ரெண்டு ர- கண்ணு மாதிரி தான். வெத்துக்காலாக இருக்கட்டும் கத்திக்காலாக இருக்கட்டும், இது இரண்டுமே நம்மளுடைய கண்கள் மாதிரி தான். ஸோ இதை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் கொண்டு போகணுமே தவிர நீங்கள் உங்களுக்குள்ளவே சண்டை போட்டு இதை வந்து மடிச்சிடாதீங்க, இதை வந்து ஒடுக்கிடாதீங்க. ஸோ வளர விடுங்க. ரெண்டு பேருமே ரெண்டு கலையையும் ஆதரிங்க. உங்களோட வழியில் நீங்கள் போங்க, இவங்களோட வழியில் இவங்க போகட்டும். ஸோ இதுதான் கத்திக்கட்டுக்கும் வெத்துக்காலுக்கும் உள்ள வேறுபாடு நான் பார்த்தது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் எதிர்க்கிறாங்க, இதுக்கு இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க. அதுக்காக நான் இந்த ஒரு விஷயத்த சொன்னேன். ஸோ வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.